அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். நம்முடைய கனவு கற்பனை மிகவும் பெரிதாக இருக்கும் பொழுது, மிக உயரத்தில் இருக்கும் பொழுது, நம்முடைய உழைப்பு அதைவிட மிக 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 அதிகமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கனவு நினைவாகும், கற்பனை நலமாகும், நமக்கு அது கைகூடும். அதை விட்டுவிட்டு கனவுகளையும் கற்பனைகளையும் மிக உயரத்தில் வைத்துக்கொண்டு நம்முடைய உழைப்பை மிகவும் குறைவாக பயன்படுத்தினால் நமக்கு அதில் வெற்றி கிட்டாது. அப்படி கடுமையாக உழைத்தும் நமக்கு அது வெற்றியை கொடுக்காவிட்டால் நாம் மிகவும் கவலைப்பட்டு கொண்டு, மனதை வருத்தி கொண்டு, உடலை வருத்தி கொண்டு, உண்ணாமல் உறங்காமல் வீணாக புலம்பிக் கொண்டு படுத்துக்கொண்டு காலத்தை ஓட்டுவது மிகவும் வீணான ஒரு செயலாகும். அப்படி செய்யாமல் இந்த வீழ்ச்சி நமக்கு ஒரு பாடம். நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டோம். இனி நாம் தேர்வில் வெற்றி பெற்று விடுவோம் என்று மன உறுதி கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் முயற்சியும் பயிற்சியும் மன தைரியமும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஆனால் நம்மளுடைய கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் மேலாக நம்முடைய உழைப்பு நிச்சயமாக வேண்டும். அப்படி நமக்கு வெற்றி கிடைத்துவிட்டால் மதிப்பு என்னும் மாளிகையை எட்டிவிட்டு நாம் மேலிருந்து கீழிருப்பவர்களை அனாவசியமாக பேசவோ மனதை துன்புறுத்தவோ ஏளனமாக பார்ப்பது பேசுவது எதுவுமே கூடாது. அப்படி செய்தால் நாம் கீழே விழுந்து விடுவோம். மேலிருந்து கீழே விழுந்தால் நாம் அடிபட்டு விடுவோம், மிகவும் பலமாக அடிபட்டு விடுவோம். நம்மை காப்பாற்றுவது சிரமமாகிவிடும் அல்லவா? மேலும் நாம் எழுந்து நடப்பது மிகவும் அரிதான காரியமாகிவிடும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS Roma, Coimbatore.